வணக்கம். நாங்கள் வந்து இப்போ கொல்லிமலை வந்திருக்கிறோம். கொல்லிமலையில் வந்துட்டு அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அதுபோக மாசிலா நீர்வீழ்ச்சி நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ வந்த நேரம் வந்து ரொம்ப கோடை காலங்கிறதுனால எதுலேயுமே தண்ணி இல்லை. அதனால் கோயிலில் சாமி கும்பிட்டு உடனே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ இங்கே வந்துட்டு இந்த சீரகம், கடுகு இதுக்கெல்லாம் வந்துட்டு, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்களெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு இங்கே மொத்தமாக வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக வந்தது வந்துட்டு கையோடு அதை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக இங்கே வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எடு தம்பி, இது என்ன விலை?
140ங்க.
ஓ, கடுகு 140 ரூபா.
சிறுகடுக்கு.
சிறு கடுகு 140, நாட்டு கடுகு 120.
நாட்டுக்கடுகு.
ஆ சரிங்க, 120 ரூபா. ஆ, சீரகம் என்ன விலைங்கண்ணா?
ஜீரகம் 500 ரூபாங்கண்ணா.
500 ரூபாங்கண்ணா. இதுங்க?
வெந்தயம் 100 ரூபாங்கண்ணா.
ஆ, அப்புறம் கொத்தமல்லி?
கொத்தமல்லி வந்து 140ல் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ.
130லேயும் ஒன்று இருக்குது. ஒன்று நாட்டு மிளகு வந்து இது 550ங்கண்ணா.
மிளகு? ஆ.
இது 600 ரூபாங்கண்ணா.
600. இதுக்கு ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
இது வந்து பழுத்த மிளகுங்கண்ணா. காரம் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இது நல்லாயிருக்கும். இது வந்து பச்சையை மட்டும் எடுத்து அப்படியே காய வைக்கிறதுங்கண்ணா.
ஓ ஓ, சரி சரி. இதெல்லாம் வந்துட்டு இது அந்த அந்த காலத்து உணவு வகைகள், அரிசிகள்.
அரிசி, அந்த காலத்து அரிசி.
ஆமாங்கண்ணா, இது ராஜாக்கள் சாப்பிடக்கூடிய அரிசி, கருப்பு கவுனின்னு சொல்கிறதுங்கண்ணா.
சரி சரிங்க.
இது வந்து 225 ரூபாங்கண்ணா கிலோ.
200 சரிங்க.
25 ரூபாங்கண்ணா. இது வந்து சிகப்பு அரிசிங்கண்ணா, 130 ரூபாங்கண்ணா கிலோ.
சரிங்க. சரிங்க.
இது வந்து மாப்பிள்ளை சம்பாங்கண்ணா, 210 ரூபாங்கண்ணா.
ஆ சரி சரிங்க.
அடுத்தது இது கேரளா மட்டரிசின்னு சொல்லுவாங்கண்ணா, 130 ரூபாங்கண்ணா.
சரி சரிங்க. சரிங்க. மொத்தமாக வாங்கினா எல்லாம் ஏதாவது லெஸ் பண்ணி கொடுப்பீங்க?
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
கொடுப்பாங்க.
ஆ, கொடுப்போங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க சரிங்க. சந்தோஷங்க. இது வந்துட்டு நம்ம வந்து கொல்லிமலையில் வந்தோன்னா முதல்ல மேலே எல்லாம் மொத்தம் 70 பெண்டு, 70 பெண்டு 72 பெண்டு மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் சோளக்காடுங்கிற ஒரு ஊர், அங்கே சோளக்காடுங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் அங்கே தான் அந்த கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் இப்போ நாங்கள் கடை பார்த்தோம்.
72 வண்டு.
பார்த்துட்டு அப்புறம் இங்கே வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இனி நாங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நீ நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பட் நாங்கள் வந்த நேரம் வந்து கோடை காலங்கிறதுனால எதுவும் பார்க்க முடியல. மழை இல்லாதனால இங்கே எதையும் பார்க்க முடியாமல் போயிடுச்சு.
தம்பி, இது என்ன தம்பி?
மொச்சைங்கண்ணா, சிவப்பு மொச்சைன்னு சொல்லுவாங்க.
சிவப்பு மொச்சை. இது?
இது வந்து கருப்பு மொச்சைங்க.
அது கருப்பு பீன்ஸுன்னு சொல்லுவாங்கங்கண்ணா. கருமொச்சை, செம்மொச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது கருப்பு மொச்சைங்கண்ணா.
இது தம்பி?
அது வந்து ராஜ்மால் பீன்ஸுங்கண்ணா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொள்ளுங்கண்ணா.
எத்தனை நிமிஷம்?
3 நிமிஷம் ஆச்சு.
நாங்கள் இங்கே வந்து வாங்கினா எங்களுக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். எனக்கு எது விலையெல்லாம் தெரியாதனால கேட்டப்போ வந்துட்டு அவங்க வாட்ஸ்அப் காலில் வந்துட்டு வீடியோ காலில் இதெல்லாம் வாங்குன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வாங்கினேன். ரேட்டு கம்மியாக இருக்க, கம்மி இல்லாமல் இருந்ததுன்னா எங்கள் வீட்டிலலாம் வாங்குறதுக்கு வேண்டான்னு இருப்பாங்க. ரேட் கம்மியாக இருந்ததுனால வாங்குன்னு சொன்னதுனால வாங்கினேன். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா எல்லோரும் என் வியூவர்ஸ் எல்லாருமே இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயனடையுங்க. நன்றி. LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.